நம்ம கடையில மிக சிறந்த பொருள் எல்லாமே பொட்டவரங்கா பொட்டவரங்கா 20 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 என்னம்மா மீன் வந்து 20 20 20 பாஸ் பண்ணுங்க கரெக்டா பண்ணிச்சாலும் இமயத்துல நான் ஏறுறேன் சாலே சாலே அப்பா வேற என்ன வேற என்ன வேற கால வர கால வர ரெண்டு 40 40 பாருங்க வாரது வாரது இங்க நிறைய பிரியா போடுறாங்க இங்க இல்ல இங்க கொளுத்தنا மொத்தம் 10 20 20 20 ஏமாத்த எ நாளைக்கு வருரு ஏ என்னடி நான் சரி சரி கொடுக்க पैसा अपना खाता காரே ப்ளேரே காரே ப்ளேரே காரே ப்ளேரே பாண்டவர் யாரோமே இல்லனே அப்பா இவங்க என்ன கேக்குறாங்க நீங்க வந்து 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 சட்டக்கு வா